ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா. மகர சங்கராந்தி ஆசீர்வாதங்கள். விசேஷமான தினம் இன்றைய தினம், தை மாதம் 1ஆம் தேதி 15/1/2024 மகர சங்கராந்தி. பஞ்சாங்கங்கள்லாம் பார்த்துட்டோம்னா மகர சங்கராந்தின்னு ஒரு பலன் போட்டிருப்பா. இந்த வருஷம் சோபகிருத்து வருஷம். மகர சங்கராந்தி புருஷன் ஸ்திரீ புருஷ ரூபமாக மார்கழி 29 14/1/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பின்னிரவு காலத்தில் 59 நாழிகை 24 வினாடியில் திங்கக்கிழமை அதிகாலை சதுர்த்தி திதியில் சதய நட்சத்திரத்தில் பத்ரகரணத்தில் தனுர் லக்னத்தில் கும்பராசியில் பிரவேசிக்கிறார். ரொம்ப விசேஷமான இந்த காலம் மகர சங்கராந்தி காலம், மகர ரவி பிறக்கிற காலம். அந்த மகர சங்கராந்தி புருஷனுக்கு நாமதேயம் துங்காட்சின்னு பேர். சந்திர ஜலத்தில் ஸ்நானம் பண்ணி தோல் வஸ்திரம் தரிச்சுண்டு இரும்பு பாத்திரத்தில் சித்ரான்னம் போஜனம் பண்ணிண்டு தாம்பூலம் பூசிக்கொண்டு ஸ்வேத குடையுடன் வெள்ளி ஆபரணங்கள்லாம் தரிச்சுண்டு உட்கத்தி போல மாலையை சூடிண்டு சர்பத்தை ஆயுதமாக வச்சுண்டு மேற்கு திக்கில் குனிந்த பார்வையோட கோழி வாகனத்தில் பிரவேசம் பண்ணுறா. இதுதான் ரொம்ப விசேஷமான மகர சங்கராந்தி புருஷனாக சொல்லக்கூடியது. மகர ரவி நமக்கு ரொம்ப விசேஷமானது. உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம்னு பெரியவா வகுத்து கொடுத்ததில் உத்தராயண புண்ணிய காலம் அது. அந்த சமயம் ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடிய தினம். இன்றைய தினத்தில் பொங்கல் பண்டிகைன்னு கொண்டாடுறது வழக்க சம்பிரதாயம். பிரத்யக்ஷமாக பார்க்கக்கூடியவன் சூரிய நாராயணன். அதனால் பிரத்யக்ஷ பகவான்னு சொன்னாலே அது சூரியன் தான். அதனால தான் பெரிவாள்லாம் அன்றைய தினத்தில் தை மகர சங்கராந்தி அன்னைக்கு சூரிய வழிபாடை பிரதானமாக வச்சுருக்கா. சூரிய வழிபாடுன்றது ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. சூரிய நமஸ்காரம்ன்ற கிரந்தத்தையே அகத்தியர் பெருமான் அனுகிரகம் பண்ணியிருக்கா. ராமபிரானுக்கு உபதேசம் பண்ணி ராமபிரான் மூலமாக இந்த உலகத்துக்கு அதை ரொம்ப விசேஷமாக கொடுத்துருக்கா. தேக ஆரோக்கியத்தை பற்றி விசேஷமான கொண்டாடக்கூடியது சூரிய நமஸ்காரம்னு சொல்லக்கூடிய புனிதமான கிரந்தம்.
சூரியனை வழிபாடு பண்ணும் பொழுது தேக சௌக்கியம் ஏற்படுறதோடு இல்லாமல் ஞான வைராக்கியமும் கிடைக்கும். ஏன்னா சூரிய பகவான் விசேஷமான அறிவை உடையவர். அவர்கிட்டக்க பெரிய மகாத்மாக்கள்லாம் பாடங்கத்துட்டுருக்கா. பேர்விட்ட விசேஷமான சூரிய பகவானுக்கு அன்றைய தினத்தில் வழிபாடுகள்லாம் பண்ணி ஆராதனைகள் பண்ணி சமர்ப்பணம் பண்ணுறதுன்றது நம்மளுடைய பெரியவாள்லாம் நமக்கு சம்பிரதாயமாக நம்ம வழிபாடு பண்ணியிருக்கா. ஒவ்வொரு குடும்பங்களில் ஒவ்வொரு விதமாக அந்த வழிபாடு பண்ணுறது. சூரியனுக்கும் பொங்கல் வைத்து அந்த சூரியனை சாணத்தில் பிசைஞ்சு அந்த சாணத்தில் சூரிய பகவானை ஆவாகனம் பண்ணி மத்தியத்தில் சூரிய பகவானும் ரெண்டு பக்கமும் உஷாதேவி சாயாதேவின்னு சொல்லக்கூடிய தாயார்களை ஸ்தாபிதம் பண்ணி பூஜை பண்ணி வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமான இந்த புண்ணிய காலத்தில் எல்லோருக்கும் கற்பகவள்ளி சமேத கபாலீஸ்வர பெருமானுடைய ஆசீர்வாதங்களும் ஸ்ரீ சண்டிகா பரமேஸ்வரியுடைய ஆசீர்வாதங்களும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தேவதைகளுடைய ஆசீர்வாதங்களும் தேவிகளுடைய ஆசீர்வாதங்களும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு இந்த நல்ல வேலையில் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஆசீர்வாதங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.